Oragadam S I A golden gate Innogieo சிட்டியில் மூன்று வில்லோக்கள் உடனடி விற்பனைக்கு. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள். வணக்கம். நேற்றுக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஆர்எஸ்எஸ் கூடாரங்களை முழுமையாக உடைத்து நொறுக்கி இருக்கிறது. நூறு வருஷமா தமிழ்நாட்டில் எப்படியாவது தமிழ்நாட்டை ஆட்டையை போடணும் அப்படின்னு கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய கண்களில் மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் மண்ணை தூவி இருக்கிறார்கள். இடி விழுந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி என்ன நடந்ததுன்னு நீங்கள் அப்படி கேட்கலாம். இன்றைக்கு இந்தியா முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவுடைய அனைத்து மாநிலங்களும் இன்றைக்கு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அது என்ன? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கிற பொருளில் தமிழ்நாட்டு அரசாங்கத்தால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான நிகழ்வு இல்லையா? அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் மூன்று மிக முக்கியமான செய்திகள் இந்தியா முழுவதும் மக்களிடையே ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறிக்கொண்டிருந்தது. முதல் நிகழ்வு என்ன தெரியுமா? பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய அருணாச்சல் பிரதேசம் என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில் தாங்கள் படிக்கக்கூடிய பள்ளிகளில் எங்களுக்கு ஆசிரியர் வேண்டும் என்பதற்காக அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீண்ட பயணத்தை ஒரு பேரணியாக சிறு பிள்ளைகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இரவில். நல்லா கேட்டுங்க. மோடியினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய அருணாச்சல் பிரதேசத்தில் படிக்கக்கூடிய வகுப்பறைகளில் போதிய ஆசிரியர்கள் இல்லை. பல வருடங்களாக போராடி பார்த்தோம், கிடைக்கவில்லை. நாங்கள் இதோ பேரணியில் ஈடுபடுகிறோம், இனியாவது எங்களுக்கு தேவையான ஆசிரியர்களை நியமித்துக் கொடுங்கள் என்று சொல்லி அங்கிருக்கக்கூடிய மாணவர்களுடைய ஒரு நீண்ட பேரணி நேற்றைய தினம் இந்தியா முழுவதும் வைரலாகி கொண்டிருந்தது. முதல் செய்தி. இரண்டாவது செய்தி என்ன? குஜராத்தில், மோடியினுடைய குஜராத்தில், நல்லா கேட்டுங்க, அங்க வந்து இனிமேல் அங்கிருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் முஸ்லீம் பிள்ளைகளை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே கூடி அங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் இனிமேலாக ஸ்கூல்லையே சேர்க்கக்கூடாதான். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க இன்னொரு மிக முக்கியமான செய்தி என்பது என்ன? பேராசிரியர் பணியிடங்களுக்கு இனிமேல் ஆறு பரிந்துரை கடிதங்கள் கட்டாயம். முனைவர் பட்டம் மட்டும் இருந்தால் இனி உங்களுக்கு வேலை கிடைக்காது. ஆறு பரிந்துரை கடிதங்கள் கட்டாயம் அப்படிங்கிற அதிரடி உத்தரவை மோடி அரசாங்கம் பிறப்பித்திருக்கிறது. இதனால யாருக்கெல்லாம் நஷ்டம்? இந்துவாக இருக்கக்கூடிய பிசி, எஸ்டி, எஸ்டியில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்குமே மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கி வைத்திருக்கிறது. இப்ப கல்வியில எப்படியெல்லாம் ஒரு ஒடுக்குமுறையை கொண்டு வர முடியுமோ அதையெல்லாம் மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸும் செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுபுறம் திராவிட ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கிற ஒரு நிகழ்வை நடத்தி காட்டியது மட்டுமல்ல, அரசியல் ஆளுமைகள், அதாவது இரண்டு முதல்வர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள், திரை ஆளுமைகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பேரும் இருக்கக்கூடிய இடத்துல ரத்தமும் சதையுமாக இதனால் பயனடைந்தவர்கள் நேரடியாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். மோடி வடை சொல்ற மாதிரி இல்லை. முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு நிகழ்வை நடத்துறாரு. அதுல எல்லா பிள்ளைகளும் பயன்பெற்ற பிள்ளைகள் எல்லாம் கலந்து கொள்கிறார்கள். நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கு பிறகு இந்த அரசாங்கத்தால் எத்தகைய பயன்களை பெற்றோம், அதன் மூலம் நாங்கள் இன்றைக்கு என்னவாக மாறியிருக்கிறோம், எங்கள் கல்வி என்பது இன்றைக்கு எந்த தரத்திற்கு இவர்களால் நாங்கள் போய் சேர்ந்திருக்கிறோம் என்பதை விலாவரியாக அழுத்தம் திருத்தமாக உண்மையோடு ஒப்புவித்த நிகழ்வு. ஆர்எஸ்எஸ்க்கு இது பிடிக்குமா? ஆர்எஸ்எஸ்க்கு இதெல்லாம் பிடிக்குமா? ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குது? படிச்சா சிக்கல்டா, படிச்சா கேள்வி கேட்பான், சனாதனத்தை எதிர்ப்பான். நான் ஏன் அதுக்கு எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னு தெரியுமா? அதாவது dravidam எல்லோரும் படிக்க வேண்டும் என்று சொல்வதோடு மட்டுமல்ல, படிக்க வைப்பதற்கு எது தடையாக இருக்கிறதோ அதை உடைத்து எல்லோருக்கும் கல்வி கொடுத்து கொண்டிருக்கிறது dravidam. ஆனால் சனாதன ஆரியம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? பிள்ளைகள் படிப்பதற்கு என்னென்ன தடைகளை விதிக்க முடியுமோ அவற்றையெல்லாம் காலம் காலமாக உருவாக்கி கொண்டிருக்கிறது தங்களுடைய அதிகார பலத்தால். அதை உடைப்பது dravidam இல்லையா? அதைத்தான் தமிழ்நாடு செய்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினத்தில் கூட இந்த காலை உணவு திட்டம் இருக்கிறது அல்லவா, மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு புரட்சி ஏற்படுத்தி இருக்கக்கூடிய காலை உணவு திட்டத்தை எங்களுடைய தெலுங்கானா மாநிலத்திலும் நாங்கள் அமல்படுத்தவிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நபர் மேடையிலேயே தெளிவுபடுத்துகிறார். நீங்க ஒரு மிகப்பெரிய பட்டியல் போடலாம் இல்லையா? காலை உணவு திட்டத்திலிருந்து, இலவச பஸ் பாஸ்ல இருந்து, அரசு பள்ளிகளுடைய தரம் உயர்ந்ததிலிருந்து ஒரு நீண்ட பட்டியலை நம்ம போடலாம். இன்னைக்கு கடந்த காலங்களை விட எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு அரசு பள்ளிகளை நோக்கி மாணவர்கள் அதிகமாக செல்லக்கூடிய காட்சியை திராவிட மாடல் திமுக அரசு சாதித்து காட்டியிருக்கிறது. சொன்னார்கள், செய்திருக்கிறார்கள். மறுக்க முடியுமா? இப்போ நம்ம பழைய கதையில் பழைய காலத்திலிருந்து இறங்கலாம். சம்புகன் இல்லையா, கல்வி கேட்டான் என்பதற்காக தலை அறுக்கப்பட்டவன். மறுக்க முடியுமா? புராணத்தில் இருக்கு, கதையா இருக்கு. எதற்காக சம்புகனுடைய தலை அறுக்கப்பட்டது அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? கர்ணனுக்கு ஏன் கல்வி மறுக்கப்பட்டது, பிறகு எப்படி கர்ணன் கல்வி கற்றான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏகலவியனுடைய கட்டை விரல் எதற்காக கேட்கப்பட்டது என்பதும் நமக்கு தெரியும். ஏன் ஏகலவியன் சம்புகனிலிருந்து இன்றைக்கு ரோஹித் வெமுலா வரை இந்தியாவினுடைய உயர் பாடசாலைகளில் நடந்து வரக்கூடிய கல்வி ஒடுக்குமுறை சாதியத்தின் பெயரால் இல்லையா இன்றைக்கு நடந்து வருகிறதா இல்லையா? இப்ப நவீன வடிவத்திலும் அதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த நடப்பதையெல்லாம் பாதுகாப்பு கொண்டிருப்பது எது? ஆரிய சனாதனம் என்பதை யாராவது மறுக்க முடியுமா? அதனால்தான் நம்முடைய முதல்வர் அந்த மேடையிலேயே தெளிவாக ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன சொல்கிறார்?
அதாவது கல்விக்கு தடை ஏற்படுத்த வேண்டும் என்பதை மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் விரும்புவதை அவர் மறைமுகமாக சுட்டி காட்டுகிறார். தமிழ்நாட்டில் நம்முடைய பிள்ளைகள் படிக்க வேண்டிய கல்வித் தொகையை இன்னமும் கொடுக்காமல் இழுத்தடித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் எதற்காக பயப்படுகிறார்கள் ஆர்எஸ்எஸ்காரர்கள்? ஆர்எஸ்எஸ்க்கு ஏன் பயம்? ஆர்எஸ்எஸ்னுடைய மூத்த தலைவர்கள் ஒருவர் சொன்னார் கேரளாவை பற்றி. கேரளாவில் ஆர்எஸ்எஸ் பாஜக வரவே வராது. ஏன்னு கேட்குறாங்க. அங்கே படித்தவர்கள் இருக்கிறார்கள், பகுத்தறிவோடு படித்தவர்கள். படிப்புங்கிறது பல விதத்தில் இருக்கு. பகுத்தறிவோடு கல்வி கற்றுக்கொள்பவர்கள் நிச்சயமாக சனாதனம் என்பது எவ்வளவு பெரிய ஆபத்தானது, கொடியது என்பதை புரிந்து கொள்வார்கள். அதனால தமிழ்நாடும் கேரளாவும் அப்படியே மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அது தொடரட்டும். அதற்கு பின்னால் இந்தியாவின் மற்ற மாநிலங்களெல்லாம் அணிவகுத்து வருவதை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திராவிட மாடல் என்பது இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருக்கப் போகிறது என்று சொன்னது இன்றைக்கு நனவாகி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க. My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.